1500ஆம் ஆண்டிலே தெற்காசியாவில் பயணம் செய்த ஒருவர் பரஸ்பரம் மோதிக்கொள்ளும் பல்வேறு அரசுகளாக இந்த பகுதி பிரிந்திருப்பதைக் கண்டிருப்பார். அதிகாரத்தை வசப்படுத்திக் கொள்ளவும் பெருமைக்காகவும் இந்தியாவின் அபரிமிதமான வளங்களை சொந்தமாக்கிக் கொள்ளவும் போராடி கொண்டிருந்த பல்வேறு இனக்குழுக்களின் அரசுகள்தான் அவை. ஆனால் சரியாக ஒரு நூற்றாண்டுக்கு பிறகு துணைக்கண்டத்தின் வடபகுதி முழுவதும் முகலாய பேரரசு என்னும் குடையின் கீழ் வந்துவிட்டது. இந்த பேரரசனுடைய முதல் 6 பேரரசர்கள் மகத்தான முகலாயர்கள் என அறியப்படுகிறார்கள். ஆசிய கண்டத்தின் மிகச்சிறந்த கட்டடக்கலையை தங்கள் அடையாளமாகவும் இவர்கள் விட்டு சென்றிருக்கிறார்கள். ஆக்ராவிலே இருக்கக்கூடிய பளிங்குக்கல் தாஜ்மஹால், சிறிது காலம் அக்பரின் தலைநகரமாக இருந்த ஃபதேபூர் சிக்ரியின் சிதிலங்கள் ஆகியவை இந்த கட்டடக்கலையின் எடுத்துக்காட்டுகள். வரலாற்று அறிஞர்களோ சிலர் முகலாயர்களை கீழை தேசத்தின் சர்வாதிகாரிகளாக காண்கிறார்கள். ஈவிரக்கமற்ற வாரிசுரிமை சண்டைகளையும் பேரழிவுகளையும் ஏற்படுத்திய போர்க்கள வெற்றிகளையும் கொண்டதாக இவர்களுடைய ஆட்சியை பார்க்கிறார்கள். ஆனால் வேறு சில அறிஞர்களோ முகலாய பண்பாட்டிற்கும் இந்தியாவின் சமஸ்கிருத பண்பாட்டிற்கும் இடையிலான செழுமையான பரிமாற்றங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கிறார்கள். பொதுமக்களின் பார்வையிலே முகலாய பேரரசு என்பது அபரிமிதமான வளங்கள், கம்பீரமான அரண்மனைகள், விலையுயர்ந்த கற்கள் நிரம்பி வழியும் கருவூலங்கள் ஆகியவற்றை கொண்டது. மகத்தான முகலாய பேரரசர்கள் மானுட இனத்தின் ஆகச்சிறந்த ஆட்சியாளர்கள் என்று 1900களின் தொடக்கத்திலே ஜெர்மானிய பயணியும் தத்துவவாதியுமான கவுண்ட் ஹெர்மன் அவர்கள் குறிப்பிடுகிறார். அவர்கள் செயல் வீரர்கள், தேர்ந்த ராஜதந்திரிகள், மானுட மனதை அறிந்த அனுபவசாலிகள், அதே சமயம் அழகுணர்ச்சியும் கனவுகளும் கொண்டவர்கள் என்கிறார் அவர். மானுட பண்புகளின் மேலான சங்கமம் அவர்களே என்று ஹெர்மன் குறிப்பிடுகிறார். எந்த ஐரோப்பிய அரசரை காட்டிலும் மேலான தகுதிகளை கொண்டவர்களாக முகலாய பேரரசர்கள் இருந்தார்கள் என்றும் அவர் குறிப்பிடுகிறார். அதை போல முகலாய வம்சத்தின் மீது படர்ந்திருக்கும் புகழொலிக்கான ஆதாரமாக எழுத்துப்பூர்வமான ஏராளமான வரலாற்று பதிவுகள் இருக்கின்றன. பேரரசர்களின் தனிப்பட்ட குறிப்புகளை தவிர அரசவை வரலாற்று ஆசிரியர்களின் பதிவுகளும் இருக்கின்றன. அன்றாட நிர்வாகத்தின் மிக நுட்பமான தகவல்களை கூட அவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். முகலாயர்களின் எழுச்சியும் ஐரோப்பியர்களுடைய தேடலும் விரிவாக்கமும் கொண்ட நடவடிக்கைகளும் ஒரே சமயத்தில் நிகழ்ந்ததுதான். ஆனால் முகலாய ஆட்சியாளர்கள் அவர்களுடைய இயல்புகள், அதீத போக்குகள், அவர்களுடைய அரசவையின் மகத்துவம் ஆகியவற்றை பற்றிய வெளிப்படையான பதிவுகளை அக்காலத்தில் தனிப்பட்ட முறையில் சாகச பயணம் மேற்கொண்ட பலரும் எழுதி வைத்திருக்கிறார்கள். முகலாயர்களின் முதல் அரசர் பாபர். பாபரின் வம்சத்தை முகலாய வம்சம் என்று குறிப்பிடுகிறார்கள். முகலாயர் என்பது மங்கோலியர் என்பதற்கான பெர்சிய சொல். முகலாயர்களின் கதை என்பது இன்றைய உஸ்பெகிஸ்தானில் ஜாகிருதீன் பாபர் பிறந்த 1483ஆம் ஆண்டிலே துவங்குகிறது. பாபரின் தந்தையோ தைமூருடைய எள்ளுப்பேரன், ஃபெர்கானாவினுடைய மன்னர். இது மேற்கு சமர்கண்டில் அமைந்திருக்கக்கூடிய சிறிய ஆனால் மிகவும் வளமான பகுதி. தைமூருடைய பழைய தலைநகரமும் இதுதான். அவருடைய மாபெரும் சமாதியும் அங்குதான் இருக்கிறது. தைமூரின் அன்னையோ மங்கோலிய பேரரசை நிறுவிய செங்கிஸ்கானின் வம்சத்திலே வந்தவர். எதிர்பாராத விபத்தொன்றிலே அவருடைய தந்தை மரணமடைந்து விடுகிறார். அதாவது பாபரின் தந்தை புறாக்களை வளர்ப்பதிலே ஆசை கொண்டவர். அரண்மனையின் வெளிச்சுவரில் அமைந்திருந்த புறா கூண்டுகளில் புறாக்களை கொஞ்சிக் கொண்டிருக்கும் போது அவர் நின்று கொண்டிருந்த குன்று சரிந்து விழுந்து விட்டது. ஆக அவருடைய தந்தையின் மரணத்தை அடுத்து 1494ஆம் ஆண்டு பாபர் தன்னுடைய 11வது வயதிலே அரசராக மாறினார். பாபர் ஆட்சிக்கு வந்த 2 ஆண்டுகளிலேயே சமர்கண்டை கைப்பற்றுவதற்கான முதல் முயற்சியை மேற்கொண்டார். அதிலே வெற்றி கிடைக்கவில்லை என்றாலும் அடுத்த ஆண்டில் சில மாதங்களுக்கு மட்டும் அந்த நகரம் அவருடைய கைவசம் இருந்தது. ஆனாலும் அவர் இல்லாத போது அவருடைய மாற்றாந்தாயின் மகன் ஃபர்கானாவை கைப்பற்றிக் கொண்டதிலே பாபர் தன்னுடைய அரசை இழந்தார். பாபரும் அவருடைய அன்னையும் இன்னும் மிகச்சிறிய எண்ணிக்கையிலான ஆதரவாளர்களும் அடுத்த 2 ஆண்டுகள் மத்திய ஆசியாவில் உள்ள மலைகளிலும் பள்ளத்தாக்குகளிலும் அலைந்து திரிந்தார்கள். வீடின்றி உதவிக்கு யாரும் இன்றி ஒரு மலையிலிருந்து இன்னொரு மலைக்கு அலைந்து கொண்டிருப்பது மிகவும் கொடுமையானது என்று பின்னாளிலே பாபர் எழுதுகிறார். அரியணையை இழந்த காலம் என்று பாபர் குறிப்பிடும் இந்த காலகட்டம் பற்றிய விவரங்கள் அவருடைய சுயசரிதையான பாபர் நாமாவிலே இருக்கிறது. பிறரால் எழுதப்பட்ட பெரும்பாலும் புகழுரைக்காகவே இருக்கும் இதர முகலாய பேரரசர்களின் தன் வரலாற்று பதிவுகளைப் போல அல்லாமல் பாபரின் பதிவு அதிர்ச்சியூட்டும் அளவுக்கு வெளிப்படையானது. அவர் ஒரே நேரத்திலே சீசராகவும் செவாண்டிஸாகவும் இருந்தார் என்று பிரபல இந்திய எழுத்தாளர் அமிதவ் கோஷ் அவர்கள் குறிப்பிடுகிறார். ஒவ்வொரு விஷயத்திலும் உண்மை கண்டறியப்பட வேண்டும், ஒவ்வொரு செயலும் அது நிகழ்ந்த விதத்திலேயே பதிவு செய்யப்பட வேண்டும் என்பதே தன்னுடைய குறிக்கோள் என்று பாபர் கூறுகிறார். மிகவும் விறுவிறுப்பான மிகவும் உணர்ச்சி கொண்ட படைப்புகளில் ஒன்றாக பாபர்நாமா இருக்கிறது என்றும் வர்ணிக்கப்படுகிறது. அதற்கு முக்கிய காரணம் அதில் இருக்கக்கூடிய நேர்மைதான். ஏனென்று சொன்னால் பாபர் அதிலே அனைத்து விஷயங்களையும் எழுதுகிறார். எந்த அளவுக்கு என்று சொன்னால் பின்னாளிலே முகலாய பேரரசராக உருவெடுத்த பாபருக்கு தன்னுடைய முதல் மனைவியோடு பாலுறவு கொண்டபோது ஏற்பட்ட கூச்சம், ஒரு பையனுடன் முகிழ்ந்த நிறைவேறாத காதல், முலாம் பழங்களின் மீது இருந்த ஆசை ஆகியவற்றையெல்லாம் எழுதியிருக்கிறார். விஷமருந்து கொடுத்து அவரை கொல்ல முயற்சித்த போது அவர் கழித்த மலத்தினுடைய நிறத்தை கூட அவர் பதிவு செய்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
1504இல் தனது 21வது வயதிலே பாபர் சமர்கண்டை கைப்பற்றக்கூடிய கனவை துறந்துவிட்டு காபூலின் மீது தன் பார்வையை செலுத்தினார். அந்த நகரத்தின் சர்வாதிகார மன்னர் அப்போதுதான் மரணமடைந்திருந்தார். அவருடைய வாரிசும் கைக்குழந்தையாக இருந்ததால் காபூலை வெற்றி கொள்வது அவருக்கு எளிதாக இருந்தது. அந்த வெற்றி இந்தியாவையும் மத்திய ஆசியாவையும் இணைக்கக்கூடிய முக்கியத்துவம் வாய்ந்த பாதைகளை பாபரின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தன. ஓராண்டிற்கு பின்பு இந்தியாவை நோக்கிய தன்னுடைய முதலாவது பயணத்தையும் துவங்கினார். ஆரம்ப காலகட்டத்திலே கொள்ளையடிப்பதற்கான படையெடுப்புகளாகவே அவை இருந்தன. 1514இல் சமர்கண்டை வெல்வதற்கான தன் கடைசி முயற்சியிலும் தோற்றுப்போன பாபர் தைமூரின் அதிகாரத்தை மீண்டும் கட்டமைக்கக்கூடிய இடமாக வட இந்தியாவை பார்க்க துவங்கினார். வட இந்தியாவினுடைய ஆட்சியாளராக இருந்த லோடியின் அரசவையைச் சார்ந்த சில அதிருப்தியாளர்களின் ஆதரவும் அவருக்கு கிடைத்தது. ஆனாலும் அவர்கள் நம்ப தகுந்தவர்கள் அல்ல என்பதையும் அவர் உணர்ந்து கொண்டார். எனவே 1519க்கும் 1524க்கும் இடைப்பட்ட காலகட்டத்திலே 3 தருணங்களில் படையெடுத்துச் சென்ற தன் படையினரையும் திரும்பி வருமாறு உத்தரவிட்டார். ஆனால் 1525இல் தான் இப்ராஹிம் லோடியோடு மோதுவதற்கு பாபர் தயாரானார். 8000 வீரர்களை மட்டுமே கொண்டிருந்த படையுடன் சென்ற பாபர் லோடியின் அதிகாரம் பெருமளவில் குலைந்து போயிருந்த பஞ்சாப் சமவெளிக்கு எந்த எதிர்ப்புமின்றி வந்து சேர்ந்தார். 1526 ஏப்ரலில் இன்றைய ஹரியானாவில் உள்ள பானிபட்டை அடைந்தார் பாபர். படைபலம் குறைவாக இருந்தாலும் அப்போது உருவாகியிருந்த புதிய இராணுவ தொழில்நுட்பத்தின் தீப்பொறி துப்பாக்கிகள் மற்றும் பீரங்கிகள் மூலம் அதை ஈடுகட்டினார். வட அமெரிக்காவில் அமெரிக்க பூர்வக்குடியினரை எதிர்கொள்வதற்கு அமெரிக்கர்கள் பயன்படுத்தியதற்கு இணையான வியூகத்தை பாபர் பயன்படுத்தினார். எருதுகளால் இழைக்கப்படும் வாகனங்கள் வட்ட வடிவில் ஒன்றுடன் ஒன்று இணைத்து கட்டப்பட்டன. வலுவான இந்த அரணுக்கு பின்னால் பீரங்கி படை அணிவகுத்தது. லோடியினுடைய படைகள் தாக்கத் தொடங்கிய போது குண்டுகளால் அவர்கள் வீழ்த்தப்பட்டார்கள். மீதி வேலையையோ குதிரை படையினர் பார்த்து கொண்டார்கள். ஒரு சில மணி நேரங்களிலேயே போர் முடிவுக்கு வந்தது. இப்ராஹிம் லோடியும் போரிலே மரணித்தார். டில்லியை ஆண்ட முஸ்லிம் ஆட்சியாளர்களிலேயே போர்க்களத்திலே உயிரிழந்தவர் என்று சொன்னால் அது இப்ராஹிம் லோடி மட்டும்தான். அன்றைய வழக்கப்படி படை வீரர்கள் அவருடைய தலையை துண்டித்து பாபருக்கு முன்னால் வைத்தார்கள். அந்த தலையை தன் கைகளால் தூக்கிய பாபர், உன்னுடைய துணிச்சலுக்கு தலை வணங்குகிறேன் என்றார். பாபரின் மூத்த தளபதிகள் இருவர் லோடியினுடைய உடலை பட்டு துணியில் சுற்றி அதை குளிப்பாட்டி அந்த உடல் வீழ்ந்த இடத்திலேயே அதை புதைத்தார்கள். அதே சமயம் தன்னுடைய வெற்றியின் அடையாளமாக மசூதி ஒன்றை கட்டிய பாபர் சமச்சீரான தோட்டத்தையும் அமைத்தார். கால்வாய்கள் வெட்டி சுற்றிலும் நடைபாதைகள் உருவாக்கி அமைக்கப்பட்ட இந்த தோட்டம் மத்திய ஆசியாவின் பாலைவனச் சோலைகளை நினைவுபடுத்தும் விதமாகவே இருந்தன. பின்னாட்களில் இந்தியாவின் இதர பகுதிகளிலும் இத்தகைய தோட்டங்களை உருவாக்கினார். இந்த வெற்றிக்கு பிறகு பாபர் டில்லிக்கு பயணமானார். அங்கே அவருடைய பெயரில் வெள்ளிக்கிழமை தொழுகையும் நடத்தப்பட்டது. புதிய மன்னரை ஏற்றுக்கொண்டதை மக்கள் வெளிப்படுத்தும் விதம்தான் அது. அந்த தொழுகை முடிந்த பிறகு பாபர் இப்ராஹிம் லோடியின் தலைநகரமான ஆக்ராவுக்கு சென்றார். அதே சமயம் பாபரின் மகன் ஹுமாயூனோ முக்கியமான வட இந்திய மாகாணமான குவாலியரின் மன்னருடைய குடும்பத்தை சிறைபிடித்து வைத்திருந்தார். ஆட்சி மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளும் அடையாளமாக அந்த மன்னர் ஹுமாயூனுக்கு நகைகளையும் பரிசாக வழங்கினார். அதில் பெரிய அளவிலான வைரமும் இருந்தது. ஒட்டுமொத்த உலகத்திற்கும் 2.5 நாட்கள் உணவளிக்கக்கூடிய அளவிற்கு அதன் மதிப்பு இருந்ததாகவும் கூறப்படுகிறது. பாபர் அதை தன்னுடைய மகனிடம் இருந்து பெற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார். பாபர் வைரம் என்று அறியப்பட்ட அந்த வைரத்தை பல ஆண்டுகள் கழித்து ஹுமாயூன் பெர்ஷிய மன்னரிடத்திலே கொடுத்தார். புகழ்பெற்ற அந்த வைரத்தின் அளவை பற்றி சொல்லப்படும் நிகழ்ச்சிகளையெல்லாம் பார்க்கும்போது அதுதான் கோஹினூர் வைரம் எனவும் கருதப்படுகிறது. அதை போல புதிதாக தான் வென்ற பிரதேசங்களை குறித்து பாபருக்கு எதிர்மறை எண்ணங்களே இருந்தன. போரினால் களைப்படைந்திருந்த அவர் படைவீரர்களும் அப்படியே நினைத்தார்கள். ஆப்கானிஸ்தானத்தின் குளிர்ந்த மலைப்பிரதேசங்களுக்கு திரும்பிச் செல்ல அவர்கள் விரும்பினார்கள். அதே சமயம் அவர்களை தடுத்து நிறுத்த விரும்பிய பாபர் அவர்களை பார்த்து, நாம் மீண்டும் காபூலுக்கு திரும்பிச் சென்று வறுமையில் வாடலாமா? என்னை ஆதரிப்பவர்கள் யாரும் இனி அப்படி சொல்ல வேண்டாம். இங்கே தாக்கு பிடிக்க முடியாமல் வெளியேற விரும்புபவர்களையும் யாரும் தடுக்க வேண்டாம் என்று சொன்னால் இந்தியா பரந்து விரிந்த வளமான பகுதி என்று பாபர் கூறினார். அதே சமயம் தைமூரின் ஆட்சியை வட இந்தியாவில் நிறுவும் பாபரின் முயற்சிக்கு பல தடைகள் ஏற்பட்டன. முதலாவதாக, மக்களுக்கு என்னை பிடிக்கவில்லை, அவர்கள் என் மீது பெரும் விரோதம் பாராட்டினார்கள் என்று பாபர் குறிப்பிடுகிறார். அதை தவிர்த்து முகலாயர்கள் அப்பொழுது இந்தியாவிலே ஆதிக்கம் செலுத்தக்கூடிய சக்தியாகவும் இருக்கவில்லை. ஏனென்று சொன்னால் டில்லி சுல்தானகம் வலுவிழந்த நிலையில் இருக்கும்போதே வட இந்தியாவின் பெரும்பகுதிகள் ஓரளவுக்கு தன்னாட்சி கொண்ட ஆப்கானிஸ்தானிய சமஸ்தானங்களின் கட்டுப்பாட்டிலே இருந்தன. டெல்லி சுல்தானகத்தின் அரசுகள் போர்களுக்கு ஆப்கானிஸ்தானத்தின் சிப்பாய்களையும் ஆப்கானிய வணிகர்கள் இறக்குமதி செய்த மத்திய ஆசியாவின் குதிரைகளையும் நம்பியிருந்தார்கள். இந்த சிப்பாய்களில் பலரும் சிறு தலைவர்களாகவும் மாறியிருந்தார்கள். அதே சமயம் பாபர் எண்ணற்ற ராஜபுத்திரர்களோடு போரிட வேண்டியும் இருந்தது. சிசோத்தியர்கள் என்ற ராஜபுத்திர வம்சத்தினர் அவர்களில் மிகவும் வலுவானவர்கள். ராஜபுத்திர அரசர் பிருத்திவிராஜ் சவுகானின் பேரரசை மீட்டுருவாக்கம் செய்ய உறுதி பூண்ட சிசோத்திய மன்னர் ராணா சங்கா பெரும் படையை திரட்டிக்கொண்டு அந்நிய படையெடுப்பாளர்களை வெல்லும் நோக்கத்தோடு மேவார் கோட்டையை விட்டு கிளம்பினார்.
இப்ராஹிம் லோடி வம்சத்தினரை அப்புறப்படுத்திய பாபரோ ராஜபுதன பேரரசை மீண்டும் நிறுவும் ராஜபுத்திரர்களின் கனவுக்கு உயிரூட்டியும் இருந்தார். அதே சமயம் எண்ணிக்கையில் பெருமளவு குறைந்திருந்த பாபரின் படையோ ஊக்கம் இல்லாமல் காணப்பட்டது. ஆனால் பாபர் இஸ்லாமியர் அல்லாதவர்கள் மீதான வரிகள் சிலவற்றை ரத்து செய்தார். மதுபானம் அருந்துவதை கைவிட்டார். அவருடைய தளபதிகளில் 300 பேரும் இந்த விரதத்தை கடைபிடித்தார்கள். காபூலிலிருந்து வரவழைக்கப்பட்டிருந்த அருமையான ஒயினை கிணற்றிலே கொட்டினார்கள். ஒயின் நிரம்பியிருந்த தங்கம் வெள்ளிச்சாடிகள் உடைக்கப்பட்டு அதன் துண்டுகள் ஏழைகளுக்கு விநியோகிக்கப்பட்டன. படை வீரர்களின் மன உறுதியை வலுப்படுத்துவதற்காக ராஜபுத்திர அரசருக்கு எதிராக புனித போர் தொடுப்பதாகவும் அறிவித்தார். புனித வீரர் என்ற பட்டத்தையும் தனக்கு சூட்டிக் கொண்டார். அதற்கு பின்பு ஆக்ராவிற்கு சுமார் 70 கிலோமீட்டர் தொலைவில் கன்வா என்னும் இடத்தில் இரண்டு படைகளும் சந்தித்து கொண்டன. ராஜபுத்திரர்கள் தங்கள் புகழுக்கு ஏற்ற வகையிலே தீரத்தோடு போரிட்டார்கள். பாபர் பானிபட்டில் பயன்படுத்திய யுத்த தந்திரத்தையே இங்கும் பயன்படுத்தினார். எருதுகள் இழுத்துச் செல்லும் வாகனங்களுக்கு பின்னால் பீரங்கி படை, குண்டுகளிலிருந்து தப்பும் ராஜபுத்திர வீரர்களை சுற்றி வளைக்க குதிரைப்படை. இந்த வியூகம் பலித்தது. பாபரும் வெற்றி பெற்றார். அதற்கு பின்பு பாபரின் வயது 40களின் மத்தியில் இருந்தபோது அவர் உடல்நலம் குன்றத் துவங்கியது. இளமை காலத்தில் அவர் பட்ட கஷ்டங்களின் விளைவு அவர் உடலை தாக்கியது. தன்னுடைய தந்தை உடல் நலமின்றி இருப்பதையும் அரசவையின் அதிகாரிகள் தன்னுடைய மாமாவை அரியணையில் ஏற்ற முயல்வதையும் கேள்விப்பட்ட ஹுமாயூன் பதக்ஸ்தானிலிருந்து டில்லிக்கு திரும்பினார். அங்கு வந்ததும் அவரும் கடுமையாக நோய்வாய்ப்பட்டு படுத்துவிட்டார். தன் மகன் உயிர் பிழைக்க வேண்டும் என பிரார்த்தனை செய்தபடி ஹுமாயூனை சுற்றி பாபர் 3 முறை வலம் வந்ததாகவும் அதன் மூலம் ஹுமாயூனின் நோயை தானே பெற்றுக்கொண்டதால் அவர் விரைவிலேயே மரணமடைந்ததாகவும் ஒரு கதை புழக்கத்தில் இருக்கிறது. ஆனால் இந்த நிகழ்வுக்கு பல மாதங்கள் கழித்துதான் பாபர் மரணமடைந்ததாக வரலாற்று ஆவணங்கள் சொல்கின்றன. முதல் முகலாய பேரரசராக ஆன 4 ஆண்டுக்குள் 1530ஆம் ஆண்டு டிசம்பர் 26 அன்று பாபர் மரணமடைந்தார். ஆக்ராவில் அவர் உருவாக்கிய மலர் படுக்கைகள் நிரம்பிய தோட்டம் ஒன்றில் அவர் உடல் புதைக்கப்பட்டது. பின்னாட்களில் அவரது உடல் காபூலை பார்த்தவாறு இருக்கும் கட்டிடம் ஒன்றின் மாடியிலே அமைக்கப்பட்ட கல்லறையிலே வைக்கப்பட்டது. உயிருடன் இருந்தபோது அந்த இடத்தில் அமர்ந்தபடி அங்கிருந்து தெரியும் காட்சியை பாபர் ரசிப்பதுண்டு. கல்லறைக்கு பனியும் சூரிய ஒளியும் முழுமையாக கிடைக்க வேண்டும் என்பதற்காக அங்கே வேறு எந்த கட்டுமானமும் அனுமதிக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஹுமாயூனுடைய ஆட்சி காலம் என்பதும் கூட செங்கிஸ்கான் மற்றும் தைமூர் ஆகியோர்கள் உருவாக்கிய வகையில்தான் அமைந்திருந்தது. அவருடைய தந்தை அவரை தன் வாரிசாக தேர்ந்தெடுத்திருந்தாலும் கூட அவருடைய சகோதரர்கள், குறிப்பாக கம்ரன், அஸ்கரி, ஹிந்தால் ஆகியோருக்கும் அவருடைய ஆட்சிக்குட்பட்ட பகுதிகளிலே பங்கு இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக முகலாய பேரரசராக முடியவில்லை என்ற கசப்புணர்ச்சியும் கூட அவர்களுக்கு இருந்தது. காபூல், கந்தஹார் ஆகிய பகுதிகளை ஆளும் உரிமையை பெற்ற கம்ரன் தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய பங்கு மிகவும் குறைவானது எனவும் கருதினார். அதை போல தன்னுடைய சகோதரனுக்கு எதிராக செயல்பட்டு பஞ்சாப்பை தன்னுடைய ஆட்சி பகுதியாகவும் இணைத்து கொண்டார் கம்ரன். தனக்கு விருப்பமில்லை என்றாலும் கூட வேறு வழியில்லாமல் ஹுமாயூனும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழல் உருவானது. அதை போல கடல்வழி வாணிபத்தால் வளம் கொழித்து இருந்த குஜராத்தை ஆண்டு வந்த பகதூர் ஷாவிடம் இருந்தும் மிகப்பெரிய அச்சுறுத்தல்கள் எழுந்தன. 1535 ஹுமாயூன் பகதூர் ஷாவை எதிர்த்து தெற்கு நோக்கி படையெடுத்துச் சென்றார். பகதூர் ஷாவினுடைய இராணுவத்திலே நவீன ரக பீரங்கிகளும் போர்ச்சுகீசிய துப்பாக்கி வீரர்களும் இருந்தார்கள். இரவிலே துணிச்சலான தாக்குதலை மேற்கொண்ட ஹுமாயூனுடைய படை இறுதியில் சம்பனார் கோட்டையை கைப்பற்றி பகதூர் ஷாவினுடைய கஜானாவையுமே கொள்ளடித்தார்கள். பிறகு தலைநகர் அகமதாபாத்தையும் இந்தியாவினுடைய மத்திய மேற்கு பகுதியான மால்வாவில் இருந்த மந்து எனும் மலைக்கோட்டையையும் ஹுமாயூன் கைப்பற்றினார். ஆனால் தான் பெற்ற வெற்றிகளை கொண்டு வலுப்படுத்திக் கொள்ளும் முயற்சிகளிலே இறங்காமல் கொண்டாட்டங்களிலும் கேளிக்கைகளிலும் ஈடுபட்டார் ஹுமாயூன். வெற்றியினுடைய தொலைநோக்கில் இருக்கக்கூடிய லாபங்களை காட்டிலும் உடனடி பலன்களே அவரை கவர்ந்தன. வெற்றி பெற்றதும் மாதக்கணக்கில் மதுபானத்திலே மூழ்கினார். கவிதை முதலான விஷயங்களிலே மூழ்கி கிடந்தார் என்று ஆங்கிலேய வரலாற்றாசிரியர் பாம்பர் காஸ்கோயின் அவர்கள் குறிப்பிடுகிறார். அதற்கு பின்பு ஹுமாயூன் ஆக்ராவிற்கு திரும்பியதும் அச்சுறுத்தல்கள் வர ஆரம்பித்தன. வாரணாசிக்கு அருகே இருக்கக்கூடிய பகுதியை ஆட்சி செய்து கொண்டிருந்த ஷேர்ஷா சூரி என்னும் லோடி வம்சத்து அரசர் கிழக்கிந்தியாவில் முகலாய பேரரசை எதிர்த்த ஆப்கானியர்களின் தலைவராகவே உருவெடுத்தார். 1537 வங்கத்தின் மீது படையெடுத்த ஷேர்ஷா அதன் தலைநகர் கௌரையும் முற்றுகையிட்டார். அதே நேரத்தில் ஹுமாயூனும் தன்னுடைய சகோதரர்களான கம்ரன் மற்றும் கிந்தால் ஆகியோரோடு தற்காலிகமாக சமரசம் செய்து கொண்டு அவர்களையும் துணைக்கு அழைத்து கொண்டு மிதவைகள் மூலமாக யமுனையையும் கங்கையையும் கடந்து சென்றார். ஆனால் கௌரை நோக்கி முன்னேறுவதற்கு பதிலாக ஷெர்ஷாவினுடைய கோட்டையான சுனாரை கைப்பற்றும் முயற்சியிலே 6 மாதங்களை வீணடித்தார் ஹுமாயூன். இந்த தாமதம் ஷேர்ஷாவிற்கு கௌரை கைப்பற்றி அதன் கருவூலத்தை கொள்ளையடிக்கவும் வழிவகை செய்தது. அந்த செல்வத்தை கொண்டு வட இந்திய வரலாற்றில் உருவான மாபெரும் படைகளில் ஒன்றை ஷேர்ஷா திரட்டி கொண்டார். சுல்தானாக முடிசூட்டிக் கொள்ளும் நம்பிக்கையையும் பெற்ற அவர் தனக்கு ஷேர்ஷா என்றும் பட்டமளித்துக் கொண்டார். அதற்கு பின்பு கவுர் கைவிட்டு போனதும் ஷேர்ஷாவோடு அதிகாரத்தை பங்கிட்டுக் கொள்ளும் சமரச உடன்படிக்கையை மேற்கொள்ளும் முயற்சியில் கூட ஹுமாயூன் இறங்கினார். ஆனால் வங்கத்தை யார் ஆள்வது என்பதிலே அவர்களுக்கிடையே கருத்தொற்றுமை ஏற்படாததால் சமரச முயற்சியும் தோல்வியிலேயே முடிந்தன.
ஹுமாயூன் கவுருக்கு சென்றபோது அதனுடைய பெரும் பகுதி கைவிடப்பட்ட நிலையில் இருப்பதைக் கண்டார். ஆனால் சாதகமான அந்த நிலையை பயன்படுத்திக் கொள்வதற்கு பதிலாக முகலாய பேரரசர் ஹுமாயூன் மீண்டும் தன் கவனத்தை சிதறவிட்டார். இந்த முறை கௌரை சேர்ந்த வெண்ணிறம் கொண்ட பெண்கள், கண்கவரும் தோட்டங்கள், மனதை மயக்கும் குளங்கள் ஆகியவற்றால் கவரப்பட்டார். ஹுமாயூன் கேளிக்கையான விஷயங்களிலும் சுகபோகங்களிலும் திளைத்துக் கொண்டிருந்த நேரத்திலே அவருடைய மாற்றாந்தாய் மகனான ஹிந்தால் முகலாயர்களின் தலைநகரான ஆக்ராவை தாக்கி கைப்பற்றிக் கொண்டார். தன்னை பேரரசராகவும் அறிவித்துக் கொண்டார். இதற்கிடையிலே பஞ்சாபுக்கு திரும்பிய இன்னொரு சகோதரர் கம்ரான் வட இந்தியாவில் உள்ள பகைவர்களை அடக்குவதற்கு ஹுமாயூனுக்கு உதவுவதற்கு பதிலாக கிடைத்த இடங்களை எப்படி பகிர்ந்து கொள்வது என்று ஹிந்தாலோடு சேர்ந்து திட்டம் தீட்டினார். முகலாய அரண்மனையில் ஏற்பட்ட கொந்தளிப்பை பயன்படுத்தி கொண்ட ஷேர்ஷாவும் கூட 1539ஆம் ஆண்டின் மழை காலத்திலே சௌசா என்னுமிடத்தில் ஹுமாயூனின் படைகளை எதிர்த்து போர் புரிந்தார். ஹுமாயூன் தன் தம்பிகளின் உதவியை நாடினார். ஆனால் இனி ஹுமாயூனை நம்பி பயனில்லை என கருதிய கம்ரனும் ஹிந்தாலும் அவருடைய கோரிக்கையை புறக்கணித்தார்கள். 3 மாதங்கள் ஒவ்வொருவரும் தத்தமது பாதுகாப்பை பலப்படுத்திக் கொள்வதிலும் போலித்தனமான ராஜதந்திர நடவடிக்கைகளிலுமே ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். 1539 ஆப்கானிய படைகள் எதிர்பாராத தாக்குதல் நடத்தி ஹுமாயூனின் படையை நிர்மூலமாக்கியது. இறுதியிலே வெள்ளம் பெருக்கெடுத்தோடும் கங்கையின் வழியே பின்வாங்கிச் சென்ற போது ஹுமாயூன் குதிரையிலிருந்து கீழே விழுந்து விட்டார். அவருடைய படையிலே தண்ணீர் சுமந்து வரும் பொறுப்பில் இருந்த ஒருவர் ஹுமாயூனை காப்பாற்றினார். தன்னுடைய உயிரை காப்பாற்றிய அந்த வேலைக்காரருக்கு நன்றி கடனாக அவரை ஒரு நாள் அரசராகவும் அரியணையில் அமர வைத்தார் ஹுமாயூன். அதற்கு பின்பு இரண்டு படைகளும் கங்கை சமவெளியில் உள்ள கனோஜிலே மோதிக்கொண்டார்கள். படையிலிருந்து பலர் வெளியேறியதால் வலுவிழந்து மன உறுதி குன்றி காணப்பட்ட முகலாய படையினர் அச்சத்திற்கு ஆட்பட்டு போர்க்களத்தை விட்டே ஓடிவிட்டார்கள். நடந்தது ஒரு சண்டையே அல்ல, படுதோல்வி என்றும் கூறப்படுகிறது. இரண்டு தரப்பிலும் யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை. ஒரு பீரங்கி கூட முழங்கவில்லை, ஒரு துப்பாக்கியும் சுடவில்லை என்று முகலாய படைத்தளபதிகளில் ஒருவர் பின்னர் குறிப்பிட்டார் என்பதும் கவனிக்கத்தக்கது. முகலாய பேரரசர் மீண்டும் ஒருமுறை பின்வாங்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இந்த முறை யானை மீது பயணம் செய்து லாகூருக்கு தப்பிச் சென்றார். ஆனால் ஷேர்ஷாவோ பானிபட்டில் பெற்ற நஷ்டத்திற்கு ஈடு செய்து கொண்டார். துணைக்கண்டத்திலே கால் பதித்த 11 ஆண்டுகளில் முகலாயர்கள் தோல்வியின் விளிம்பிலே இருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தன்னுடைய அரசை இழந்த ஹுமாயூனால் லாகூரில் கூட வெகுகாலம் பாதுகாப்பாக இருக்க முடியவில்லை. ஷேர்ஷா லாகூரை கைப்பற்றப் போவதாக மிரட்டியதும் ஹுமாயூன் காபூலுக்கு செல்ல திட்டமிட்டார். ஆனால் ஆப்கான் தலைநகரம் கம்ரானின் கட்டுப்பாட்டில் இருந்ததால் மீண்டும் படைகளை திரட்டிக்கொண்டு தன் அரசை மீட்கும் நம்பிக்கையோடு சிந்துவுக்கு செல்வதை தவிர ஹுமாயூனுக்கு வேறு வழி இல்லாமல் போனது.
கம்ரனும் அஸ்கரியும் ஹுமாயூன் மீதான தீரா பகையுடன் ஆப்கானிஸ்தானத்திலேயே இருக்கும்போது ஹிந்தாலும் அவர்களோடு இணைந்து கொண்டார். 1541 ஹிந்தாலின் ஆசிரியரின் மகளான ஹமீதாவை ஹுமாயூன் மணந்து கொண்டார். ஓராண்டிற்கு பிறகு கோடை காலத்தின் உச்சத்திலே தார் பாலைவனத்தை கடந்து சிந்துவில் இருந்த அமரக்கோட்டைக்கு சென்ற ஹமீதா பின் நாட்களிலே மகத்தான முகலாய பேரரசராக உருவெடுத்த அக்பரையும் பெற்றெடுத்தார். தன்னுடைய குழந்தையை கந்தஹாரில் விட்டுவிட்டு ஹுமாயூன் மேற்கு நோக்கி பயணம் செய்து ஆப்கானிஸ்தானத்தை கடந்து பெர்ஷிய ஷாஃபாவித் அரசரான ஷா தாமாஸ்பின் ஆட்சிக்கு உட்பட்டிருந்த ஹெராத் என்னும் நகருக்கு போய் சேர்ந்தார். 1544 அவர் இன்றைய ஈரானில் இருக்கக்கூடிய ஹஸ்வினில் இருந்த அவரது அரண்மனையையும் அடைந்தார். ஹுமாயூனும் அவரை சார்ந்தவர்களும் இஸ்லாத்தினுடைய ஷியா பிரிவுக்கு மாறினால் பாதுகாப்பு தருவதாக ஷா அறிவித்தார். கூடவே கோஹினூர் வைரமும் எனக்கு வேண்டும் என்று ஹுமாயூன் கேட்டுக்கொண்டார். ஆக 1545 ஷா கொடுத்த நிதியையும் படைபலத்தையும் பயன்படுத்தி கொண்டு ஹுமாயூன் முகலாய பெர்ஷிய கூட்டுப்படைகளோடு அஸ்கரியிடம் இருந்து கந்தஹாரை கைப்பற்றிக் கொண்டார். 3 மாதங்கள் கழித்து காபூலில் கம்ரனையும் தோற்கடித்தார். அடுத்த 8 ஆண்டுகளில் காபூலை மீட்க கம்ரன் 4 முறை முயற்சி செய்தும் வெற்றி பெற முடியாமல் போனது. கடைசி முயற்சியின் போது ஹுமாயூனின் படையினர் கம்ரனை கைது செய்து ஹுமாயூனிடம் கொண்டு வந்தார்கள். ஹுமாயூனோ கம்ரனின் பார்வையை பறிக்கும்படி ஆணையிட்டார். தன்னை கொன்றுவிடும்படி சிறை அதிகாரிகளிடத்திலே கம்ரன் வேண்டிக் கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. அவர்கள் மறுத்துவிடவே தன் கண்களை அவர்கள் சிதைத்த போது வலியை பொறுத்து கொண்டு சலனமற்றிருந்தாராம். பிறகு மக்காவிற்கு செல்ல தன்னை அனுமதிக்கும்படி கேட்டுக்கொண்டு கிளம்பிச் சென்ற அவர் 1557 மக்காவிலேயே மரணமடைந்தார். ஆக ஒரு பக்கம் ஆப்கானிஸ்தானத்திலே ஹுமாயூன் வெற்றிகளை குவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அதே சமயத்தில் இந்தியாவினுடைய நிலப்பரப்பிலே ஷேர்ஷா திறமையாக ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அவருடைய அரசு நிலையான, வளமான, நன்கு நிர்வகிக்கப்பட்ட அரசாக விளங்கியது. இராணுவத்தை ஒழுங்குபடுத்தினார், வருவாய் அமைப்பை சீர்மைப்படுத்தினார், வேளாண் விளைபொருட்களுக்கான வரியை சீராக்கினார், ஊழலை கட்டுப்படுத்தினார். மத்திய ஆசியாவை இந்திய துணைக்கண்டத்தோடு இணைக்கக்கூடிய பெரும் சாலையை மேம்படுத்தி விரிவுபடுத்தினார். உள்ளூர் தலைவர்களை அதன் பாதுகாப்புக்கு பொறுப்பாக நியமித்தார். சாலைகளிலே நிழல் தரக்கூடிய மரங்களை வளர்க்கச் செய்தார். இந்துக்களும் முஸ்லிம்களும் பயன்படுத்திக் கொள்ளும் விதத்தில் ஒரு நாள் பயண இடைவெளியில் தங்கும் சத்திரங்களையும் கட்டினார். இன்றைய இந்தியாவிலும் பாகிஸ்தானிலும் புழக்கத்தில் இருக்கக்கூடிய ரூபாயின் முன்னோடியான ரூபியா என்னும் வெள்ளி நாணயங்களையும் அறிமுகப்படுத்தினார். ஆனால் ராஜஸ்தான், மால்வா, பந்தேல்கண்ட் ஆகிய பகுதிகளில் ஆப்கானிஸ்தானத்தின் காலனிகளை அமைப்பதற்கான அவருடைய திட்டம் நிறைவேறாமல் போனது. 1545 கலிஞ்சாரில் ராஜபுதன கோட்டை ஒன்றை கைப்பற்ற முனைந்த போது வெடிமருந்து கிடங்கொன்று வெடித்ததிலே அந்த இடத்திலேயே மரணமடைந்தார் ஷேர்ஷா. இறப்பதற்கு முன்பு அவர் சசாரத்தில் தனக்கு அதுவரையிலும் ஆண்ட முஸ்லிம் அரசர்களின் கல்லறைகளை விட பெரிய கல்லறை கட்ட வேண்டும் என்று ஆணை பிறப்பித்திருந்தார். இந்தியாவில் வேறு எந்த முகலாய பேரரசரின் கல்லறையை காட்டிலும் மிகப்பெரிய கல்லறையும் கட்டப்பட்டது. ஷேர்ஷாவின் மரணத்திற்கு பிறகு தலைமையேற்பது யார் என்ற நெருக்கடி உருவானது. அடுத்தடுத்து 5 ஆட்சியாளர்கள் மாறிவிட்டார்கள். இது இழந்ததை மீட்கக்கூடிய துணிவை ஹுமாயூனுக்கும் அளித்தது. 1555 பஞ்சாப் சீர்ஹிந்த் பகுதியில் ஷேர்ஷாவின் மகனை ஹுமாயூனின் படைகள் தோற்கடித்தன. அதே ஆண்டின் மத்தியில் டில்லியையும் கைப்பற்றினார்கள். 14 ஆண்டுகளுக்கு பின் பாபரின் அரசு மீட்கப்பட்டது. ஆனால் தான் பெற்ற வெற்றியின் சுவையையோ அனுபவிப்பதற்கான அவகாசம் ஹுமாயூனுக்கு கிடைக்கவில்லை. டில்லியை மீட்ட 6 மாதங்களுக்கு பிறகு 1556 ஜனவரி மாதத்தில் டில்லியினுடைய புராணா கலாவிலே ஆலோசனையில் ஈடுபட்டிருந்த போது தொழுகைக்கான அழைப்பை கேட்டு எழுந்தபோது தன்னுடைய அங்கி தடுக்கி செங்குத்தான படிக்கட்டில் விழுந்து மண்டையில் பலத்த காயமடைந்தார். சில நாட்களில் மரணமடைந்த அவர் இறக்கும் முன்பு சொன்ன கடைசி வார்த்தைகள் இவைதான்: நான் இறைவனின் அழைப்பை ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறி ஹுமாயூன் மரணமடைந்தார்.